அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் சமத் சவுதி அரேபியாவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு யூடியூப் லிங்கையும் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சகோதரர் அப்துல் ஹமீது என்று ஒரு சகோதரர் வந்து ஜனநாயகத்தில் ஓட்டு போடுவது ஹராமா அப்படின்னு சொல்லி அது ஹராம் தான் என்று என்ன செய்கிறாங்க, வாதிடுறாங்க. ஜனநாயகம் கூடாது, ஜனநாயகத்தில் ஓட்டு போடக்கூடாது, நம்ம ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய சட்டம் அல்லாத வேறு சட்டத்தின் மூலமாக எங்களை நீங்கள் ஆட்சி செலுத்துங்கள் அப்படின்னு சொல்வது கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, ஒரு கருத்தை பதிவிட்டு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த சகோதரருக்கு வந்து இஸ்லாம் வந்து சரியான முறையில் அவர்களுக்கு விளங்கவில்லை, இஸ்லாம் என்றால் என்னவென்றும் புரியவில்லை, குர்ஆன் என்ன சொல்கிறது, அந்த வசனம் அந்த செய்தி என்ன சொல்கிறது என்பதை விளங்காம ஹாரிஜியாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கலகக்காரர்கள் எந்த கொள்கையை எந்த வாதத்தை எடுத்து வைத்தார்களோ அதே வாதத்தை தான் இந்த என்ன செய்கிறாங்க, இந்த சகோதரர்கள் எடுத்து வைக்கிறாங்க. அதுபோக இந்த சகோதரர் இன்னைக்கு பேசுறது மாதிரி இதற்கு முன்னாடி பல ஆண்டுகளாக இந்த செய்திகள் பேசப்படுது. ஜனநாயகம் என்பது நவீன சிற்கு, இணை வைத்தல் என்றெல்லாம் பேசப்பட்டு பல்வேறு வாதங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த வாதங்களை வைத்தவர்கள் அவர்களே இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திற்காக போட்டி போடக்கூடிய காட்சியையும் ஓட்டு பெறுவதற்காக ஓட்டு கேட்டு மக்களிடத்தில் செல்லக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இந்த சகோதரர் எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு வாதமுமே வந்து இஸ்லாத்தினுடைய வாதமே கிடையாது. இவர் தன்னுடைய மன இச்சையின் அடிப்படையில் ஹாரிஜியாக்களுடைய கொள்கையை தான் பிரதிபலிக்கிறாரே ஒழிய இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டத்தை என்ன செய்யலை, பிரதிபலிக்கல. இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதுபோக என்ன செய்யறாருண்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும் என்ன செய்யறாரு, தவறான தகவலை என்ன செய்யறாங்க, பதிவிடுறாங்க. முந்தைய நபிமார்களுடைய தகவல் அடிப்படையிலையும் தவறான செய்தியை தான் என்ன செய்யறாங்க, பதிவிடுறாங்க. அதுபோக வந்து அதீபுன் ஹாத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு செய்தி, அது பலவீனமான செய்தி. அந்த செய்தியை என்ன செய்யறாங்க, மேற்கோள் காட்டி தான் இவங்க தன்னுடைய வாதத்தை வைக்கிறாங்க. இனில் ஹுக்கும இல்லா இல்லா, அவங்க முதலாவதாக எடுத்து வைக்கக்கூடிய அல்லாவுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கிறது, சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாவுக்கு தான் இருக்கிறது, ஆட்சி செலுத்தும் அதிகாரம் அல்லாவுக்கு தான் இருக்கிறது என்ற ஒரு வாதத்தை தான் என்ன செய்றாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இந்த வாதம் முழுக்க முழுக்க யாருடைய வாதம்டா, ஹாரிஜியாக்களுடைய வாதம் தான். அவங்க தான் அலி ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ததும், அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக புரட்சி செய்ததும், அலி ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, அவங்க கடுமையான முறையில் அழிக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹும் கடுமையான முறையில் என்ன செய்றாங்க, அழிச்சு அந்த கலகக்காரர்களை இல்லாமல் ஒழிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய வம்சாவளியில வாழையடி வாழையாக வரக்கூடிய இந்த ஒரு சித்தாந்தம் குர்ஆனுக்கு வந்து தவறான விளக்கம் வியாக்கியானம் கொடுத்து, அதாவது இந்த அதிகாரம் சம்பந்தமாகத்தான் என்ன செஞ்சாங்க, அவங்க வாதிட்டு என்ன செஞ்சாங்க, பிரச்சனையை உண்டாக்குனாங்க. அதுபோக அந்த ஜிஹாது சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்களையும் எடுத்து வைத்து ஜிஹாது செய்யணும், கொல்லணும், வெட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செஞ்சாங்க, பிரதிபலிச்சாங்க. இதெல்லாம் அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் எடுபடலை, நிற்கலை. அதே மாதிரி வந்து எகிப்தில் இஹ்வான்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களும் என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரியான வாதத்தை தான் என்ன செஞ்சாங்க, எடுத்து வச்சு முஸ்லீம்களை தான் கொன்று ஒழித்தார்களே ஒழிய எந்த ஒரு பிரதிபலன் இஸ்லாமிய ஆட்சி அமைக்கணும், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க.
அதுபோக வந்து இந்த இஸ்லாமிய கிலாஃபத் வந்து 1924 என்ன செய்யுது, முடிவுக்கு கொண்டு வரப்படுது. துருக்கிய தலைமையிடமாக கொண்டு தான் கடைசியாக அந்த உஸ்மானிய கிலாஃபத் நடக்குது. அது 1924 என்ன செய்யுது, முடிவுக்கு கொண்டு வரப்படுது. ஆனால் இந்த இஸ்லாமிய கிலாஃபத்தில் வந்து என்னென்ன அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடந்தது, கௌபத்துல்லாவில் என்னென்ன வழிகேடுகள் அனாச்சாரங்கள் நடந்தது என்பதெல்லாம் இவர்கள் பார்க்கல. இஸ்லாமிய ஆட்சி அப்படிங்கிற ஒற்றை கான்செப்டை தான் என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. இஸ்லாமிய ஆட்சி அமைவது நமக்கு எதிரானது இல்லை, அது சாத்தியமானது. இப்போ உள்ள சூழ்நிலையில இந்தியாவை பொறுத்தளவுக்கு சாத்தியமானதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அரபு நாடுகள்லேயே வந்து இஸ்லாமிய ஆட்சி கிடையாது. அப்படியான பல்வேறு நாடுகள் என்ன செய்யுது, இஸ்லாமிய நாடுகள் என்று தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் வந்து இஸ்லாமிய அந்த சட்டம் கிடையாது. சில குற்றவியல் சட்டங்கள் வேண்டாம் அந்த மாதிரி இருக்க ஒழிய நிறைய வந்து என்ன செஞ்சது, சட்டங்களை திறந்து விட்டுட்டாங்க. இப்போ அது போக இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாவுக்கு தான் இருக்கிறது. அந்த வசனத்தை தான் என்ன செய்யறாங்கன்னா இவங்க தவறாக வழங்குறாங்க. சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாவுக்கு இருக்குதுண்டா எந்த அதிகாரத்தை அல்லாஹ் சொல்றான்? அதாவது இபாதத்துகள் விஷயமாக, வணக்க வழிபாடுகள் விஷயமாக, ஹலால் ஹராம் விஷயமாக அது அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் தான் உண்மையானது, அதுதான் சரியானதே ஒழிய அது அல்லாத மனிதர்களுக்கு அந்த மாதிரியான சில அதிகாரங்கள், வேற சில அதிகாரங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்க, தீர்ப்பு வழங்கக்கூடிய அதிகாரம், ஆட்சி செலுத்தக்கூடிய அதிகாரம், அவர்களுக்கிடையே பிணக்குக்கு இடையில வந்து தீர்ப்பு அளிக்கக்கூடிய அதிகாரம், நீதி செலுத்தக்கூடிய அதிகாரம், இந்த மாதிரியான அதிகாரத்தை வந்து அல்லாஹ் மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கும் பொழுது அப்புறம் எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு என்றால் எந்த அதிகாரம் அவனுக்கென்ற பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் தான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியதே ஒழிய அல்லாஹ் மனிதர்களுக்கு எந்த அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறானோ அந்த அதிகாரம் மனிதர்களுக்கு இருக்கிறது. ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துச்சாங்க, நீதி வழங்குங்க, தீர்ப்பு வழங்குங்க, சரியான முறையில வழங்குங்க, அப்படியெல்லாம் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அதுபோக குர்ஆன்ல வந்து அல்லாஹ் முத்தாய்ப்பாக ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்கள். வ அத்தீஉர் ரசூல், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்கள அதிகாரம் உடையவர்களுக்கும் கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த அதிகாரம் உடையவர்கள் என்றால் யார் அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தான். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. இதை வந்து இமாம்களுக்கு கட்டுப்படணும், அவங்களுக்கு கட்டுப்படணும், சஹாபாக்களுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சொல்லலை இந்த வசனம். இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்பதுதான் அதனுடைய வாசக அமைப்பும் அதனுடைய கருத்தும். அதுல இமாம்கள் என்றோ அந்த அறிஞர்கள் என்றோ அந்த எந்த அர்த்தமும் அதுல இல்லை. அதிகாரிகளுக்கு கட்டுப்படுங்கள். இப்ப இந்த அதிகாரிகளுக்கு கட்டுப்படுகிற விஷயத்துல வந்து எப்படி கட்டுப்படணும்டா, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் இல்லாத விஷயத்துல அதிகாரிகள் என்ன சொன்னாங்களோ அதுக்கு தான் கட்டுப்படணும். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக சொன்னா கட்டுப்படக்கூடாது என்பது அந்த வசனமே சொல்லுது. நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்களை அதிகாரம் உடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள். கட்டுப்படக்கூடிய நேரத்துல வந்து உங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டால், இவங்க சொல்ல அந்த அதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய நேரத்துல நீங்க அல்லாஹ்வின் பக்கமும் அவருடைய தூதரின் பக்கமும் கொண்டு செல்லுங்க. அதுல இதுக்கு ஆதாரம் இருக்குதா, அதுல இதுல சான்று இருக்குதா, அதுல வந்து அந்த அதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு அனுமதி இருக்குதா அப்படிங்கிறது அல்லாஹ்வின் பக்கமும் அவருடைய தூதர் பக்கமும் கொண்டு செல்லுங்கள்.
அதுதான் உங்களுக்கு அழகான மிகச்சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் விஷயத்துல வந்து மார்க்கத்திற்கு முரணில்லாத வகையில சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம கட்டுப்படத்தான் இருக்கிறோம். இவங்க வந்து அல்லாஹ்வுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கிறது, அல்லாஹ்வை தவிர யாருக்கு எந்த அதிகாரத்தையும் கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு வந்து இந்த ரோட்ல சிக்னல் போட்டிருக்கிறாங்க. அந்த சிக்னலை வந்து நம்ம ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ரெட்டு போட்டால் நின்றணும், கிரீன் போட்டால் என்ன செஞ்சிடணும் போகணும், எல்லோ கலர்ல அந்த ஆரஞ்சு கலர்ல எரிஞ்சா நம்ம அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்களா இல்லையா? இது என்ன மனுஷன் போட்ட சட்டம், நான் கட்டுப்படுவேனா அப்படின்னு ரெட்டு கலர் சிவப்பு கலர் லைட் எரியல போனியாக்க அதோட இன்னால் இல்லாய் சொல்லிட வேண்டியதான். கட்டுப்படத்தான் செய்யணும். திருடனா கையை வெட்ட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். இப்போ வந்து இந்த ஓட்டு போடக்கூடாது, ஜனநாயகம் சிறுக்கு என்று சொல்லக்கூடிய இந்த நாடுகளில் வாழக்கூடிய, இந்தியாவில் வாழக்கூடிய, இது போன்ற நாடுகளில் வாழக்கூடியவர்கள் அவர்கள் வீட்டில் திருடு போனால் என்ன செய்வாங்க? திருடு போயிருச்சு என்ன செய்வாங்க? அவங்க வீட்டில் ஒரு ஆளை கொலை பண்ணிட்டாங்க என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? இந்திய இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு தானே அணுகணும். மனித சட்டத்துக்கு நான் போக மாட்டேன், அதனால கொண்டவன் கொண்டுட்டு போயிட்டு போறான், திருடினவன் திருடிட்டு போறான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்லுவாங்களால சொல்ல மாட்டாங்க. இந்த பாஸ்போர்ட் எடுக்கிற பழக்கம்ங்கிறது அதாவது இஸ்லாமிய சட்டத்தில் உள்ளதா? இல்லையே. இப்போ நான் ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுக்கு ஹஜ்ஜுக்கு போகணும், நான் மார்க்க கடமையை செய்ய போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல என்ன சட்டம்? விரும்பினவர்கள் என்ன செய்யலாம், தாராளமாக ஹஜ்ஜுக்கு போகலாம். எந்த நாட்டில இருந்து என்ன செய்யலாம், குதிரை வழியாக ஒட்டகம் வழியாக தாராளமாக என்ன செய்யலாம், ஹஜ்ஜுக்கு வரலாம். ஆனால் இன்னைக்கு நாட்டினுடைய சட்டம் எப்படி இருக்கிறது? பாஸ்போர்ட் இருந்தால் தான் ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியும். இந்த சட்டத்துக்கு நான் கட்டுப்பட முடியாது, நான் பாட்டுக்கு ஃபிளைட்டில் போய் ஏற போனா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டணும், இந்த அரசாங்க சட்டத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், ஜனநாயக சட்டத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்று இருக்க முடியுமா? வீடு கட்டுறா இருந்தால் அதுக்கு உண்டான சரியான அப்ரூவல் வாங்கணும். இந்த மாதிரி கட்ட போறேன் போக போறேன் அப்படின்ட்டு அந்த சொத்தை பதிவு செய்வதற்கும் பத்திர ஆஃபீஸுக்கு போகணும், முத்திரத்தாள் வாங்கணும். அதெல்லாம் வாங்க மாட்டேன், நான் வெள்ளை பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு வச்சுக்கிறோன்னு சொன்னா செல்லுமா? அப்போ வந்து இவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம் எதுவுமே சாத்தியமற்ற ஒரு வாதம். இவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம் எதுவுமே பொருந்தாத ஒரு வாதம். தவறான வாதத்தை என்ன செய்யறாங்க, மக்கள் மத்தியில விதைக்கிறாங்க. இது ஏற்கனவே செத்து போனது. இந்த ஜனநாயகம் இணை வைத்தல் என்ற கொள்கை வந்து இதற்கு முன்னாடி எடுத்து வைத்தவர்கள் எல்லாம் என்னது வீழ்ந்து மண்ணோடு மண்ணா போய் அவர்களும் இந்த ஜனநாயகத்துல மூழ்கி ஓட்டு போடக்கூடிய, ஓட்டு கேட்கக்கூடிய, எங்களுக்கு வாக்களிங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார்கள் என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து ஜனநாயகம் என்பது சிறுக்கா என்றால் கிடையாது, அது இணை வைத்தலா என்றால் கிடையாது. இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்காண்டா அனுமதி இருக்கிறது. ஜனநாயகம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் அதானே. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இறை தூதராக இருந்தார்கள். மதீனாவுக்கு வந்தவங்க ஆட்சி அமைத்தார்கள். ஆட்சி அமைத்தார்கள்னா அவங்க மக்கள் எல்லாம் இஸ்லாத்துல இருந்தாங்க. அவங்க வந்து என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருந்ததுனால, ஆன்மீக தலைவராகவும் இருந்ததுனால ஆட்சி தலைவராகவும் ஆகிட்டாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி தலைவராக இருக்கக்கூடிய நேரத்துல அதற்கு எனக்கு அடுத்து வந்து அபூபக்கர் வரணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு சொல்ல கிடையாது. எனக்கு அப்புறம் அபூபக்கர் வரணும் என்றோ உமர் வரணும் என்றோ எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல, மக்களுக்கு சொல்லலை. ஆனா எல்லா விஷயத்திலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை முன்மொழிந்தார்கள், அவர்கள் முன்னிலைப்படுத்தினார்கள், முன்னிறுத்தினார்கள். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அபூபக்கரை தேர்ந்தெடுத்தார்களா? அதுக்கு உண்டான முயற்சியில ஈடுபட்டாருன்னா கிடையாது. அது பின்னாடி நடக்கிறது வேற விஷயம். ஆனா ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன, பனு சாயிதா என்ற ஒரு கூட்டத்துல உட்கார்ந்து என்ன செய்யறாங்கன்னா அன்சாரிகள்லாம் ஒரு கூட்டம் போடுறாங்க.
கூட்டம் போட்டால் இப்போ வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி முஹாஜிர்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடாது, நம்ம அன்சாரிகளை தான் தேர்ந்தெடுக்கணும். அவங்க ஒன்றும் இல்லாமல் வந்தாங்க, நம்ம தான் உதவி செஞ்சு எல்லாம் செஞ்சிருக்கிறோம், இங்கே வந்து நம்ம தலைவராக அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது என்று சொல்லி அவங்க ஒரு என்ன செய்றாங்க, பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. பனு சாயிதா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருந்து திண்ணையில உட்காந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. அப்போ அன்சாரி முஹாஜிர்களாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க முஹாஜிர் தான், உமர் ரலியல்லாஹு அவங்க முஹாஜிர் தான், உஸ்மான் அலி ரலியல்லாஹு இவர்களெல்லாம் முஹாஜிர், மக்காவிலிருந்து துறந்து வந்தவர்கள். அப்போ இவர்களுக்கு இந்த என்ன செய்யுது, இதில் யார் ஆட்சி தலைவர்? ரசூல்லா அடக்கம் பண்ணாமல் இருக்கிறாங்க. ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்க, ரசூல்லா அடக்கம் பண்ணலை. இப்போ இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ கடைசியில் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எல்லா வகையிலும் உதவி செஞ்சோம், ஒத்தாசை செஞ்சோம், நாங்கள் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை நடக்குது. இது ரொம்ப காரசாரமாக முத்தி போகுது. அப்போ அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யப்படுதுன்னா, ஒரு செய்தி முன்மொழியப்படுது. என்ன படுதுன்னா, மின்னா அமீரும் மின்கும் அமீர், எங்களில் ஒரு அமீரை தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறோம், நீங்க உங்களில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு நாடாக பிரிச்சுருவோம், ரெண்டு ஜனாதிபதி ரெண்டு அதிபர் அப்படிங்கிற அளவுல என்ன செய்யுது, பேச்சுவார்த்தை ஓடுது. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒரு நீண்ட ஒரு உரையை ஆற்றி விட்டு உடனடியாக என்ன செய்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, அவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடுறது தான் ஓட்டு போடுறது, இதுதான் ஜனநாயகம் என்பது. அபூபக்கருடைய கையில வந்து என்ன செய்றாங்க, பையத்து பண்றாங்க. பையத்து பண்ணா அங்க என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே பையத்து பண்ணிடுறாங்க. பையத்து பண்ணா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி தலைவராகிறாங்க. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது தவறு என்று இருக்குமே ஆனால் இந்த விஷயம் தவறா? தவறு கிடையாது. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு பின்னாடி யாருன்னு சொல்லிட்டு போகல, சொல்லிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வர்றாங்க. ஆனா மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா, அவர் மூத்தா போயிட்டாருன்னா அவருடைய வாரிசு என்ன செஞ்சிருவாங்க, தன்னால அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுருவார்கள். இது மன்னராட்சி முறை. ஆனா மக்களாட்சி முறை என்பது, ஜனநாயக முறை என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள், மக்களால் அங்கீகாரம், பெரும்பான்மை மக்கள் தான் அங்கீகரிக்கணும். பெரும்பான்மை மக்கள் அங்கீகரித்தால் தான் அது வந்து என்ன செய்யும், ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அடிப்படையில தான் எனது எல்லா ஆட்சியாளர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அபூபக்கர் சித்திக் அவங்க எனக்கு அடுத்து உமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போகல. ஆனா உமர் ரலியல்லாஹு மூத்தா போகக்கூடிய நேரத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த சொர்க்கவாசிகள்னு சொன்ன அந்த 6 பேர் இருக்கிறாங்க, அவர்களை வச்சு நீங்க முடிவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு போயிட்டாங்க. அப்ப வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதும் மார்க்கத்துல உள்ளது, ஒருவரை நியமனம் செய்வதும் மார்க்கத்துல உள்ளது. அப்ப ஜனநாயகம் என்பது மார்க்கத்துல உள்ளதுதான் என்பதை என்ன செய்யணும், முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். ரசூலுல்லாஹ் ஜனநாயகம் கூடாதுன்னு சொல்லிட்டு போகல. மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தலைவராக வரக்கூடாது, அதிக மெஜாரிட்டி மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தலைவராக இருக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருந்தார்களே ஆனால் அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களே வந்திருக்க முடியாது. என்று அதிகமான மக்கள் உடன்படிக்கை செய்தது, பையத்து செய்ததுனாலதான் அவங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப ஓட்டு போடுவது ஹராம்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஓட்டு போடுவது ஹராம், ஓட்டு போடக்கூடாது. ஏன் என்றால் இப்ப வந்து குஃப்ரான சட்டங்களை, சட்டம் இயற்றும் அதிகாரத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
குஃப்ரான சட்டத்தை அவங்க கையில் எடுத்து என்ன செய்கிறாங்க, மார்க்கத்துக்கு முரணான சட்டங்கள்லாம் சொல்கிறாங்க. அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் ஓட்டு போடுறது, அதை நம்ம எடுக்கக்கூடாது, நம்ம என்ன செஞ்சிடணும், ஒதுங்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நாடை பொறுத்தளவுக்கு ஜனநாயக நாடு, இதில் வாழ்வாகலாம், இதில் அவங்க எல்லா அந்த சட்டங்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் செய்வாங்களாம், திருடக்கூடாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்பாங்களாம், வீடு கட்டணும்னா அவங்க சொல்கிற மாதிரி கேட்பாங்களாம், வெளிநாடு போகணும்னா அவங்க சொல்கிற மாதிரி கேட்பாங்களாம், எல்லாத்தையும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இவங்க நடப்பாங்களாம், அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அனைத்துலையும் நடப்பாங்களாம். ஆனால் அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் நம்ம செய்யக்கூடாது, ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து முரண்பாடான ஒரு விஷயம் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இப்போ ரெண்டாவது அந்த ஓட்டு போடுற விஷயம் இருக்கா இல்லையா? இப்போ முஸ்லீம்கள் அனைவரும் ஓட்டு போடவில்லை என்றால் நாட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுருமா? மாற்றம் ஏற்படாமல் போகுமாண்டா? நிச்சயமாக மாற்றம் ஏற்படுவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ இந்தியாவை பொறுத்தளவுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று பிஜேபி சார்பில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, இன்னொன்று காங்கிரஸ் சார்பில் இருக்கக்கூடிய கூட்டணி. இந்த ரெண்டு பேரும் நல்லவர்களா என்றால் நல்லவர்கள் நம்ம சொல்ல மாட்டோம். ரெண்டு பேர்களும் நல்லவர்களா என்றால் நல்லவர். முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேரும் முஸ்லீம்களுக்கு வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுத்தார்களா, முஸ்லீம்களுக்கு நன்மை செய்தார்களா, முஸ்லீம்களை வந்து நல்ல முறையில் வாழ்வதற்கு வழி செய்தார்களா என்றால் கிடையாது. ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் இடையில என்ன வித்தியாசம் என்றால், இந்தியாவில் வந்து முஸ்லீம்களை வாழக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து பிஜேபி இருக்கிறது, RSS இருக்கிறது. முஸ்லீம்களை ஒழிக்க வேண்டும், முஸ்லீம்களை விரட்ட வேண்டும், அவர்களை வந்து நாடற்றவர்களாக ஆக்க வேண்டும், குடியுரிமையை பறிக்க வேண்டும், இந்த ஒரு கான்செப்ட்ல பிஜேபியும் அதனுடைய கிளை அமைப்புகளும் RSS போன்ற வகைராக்கள், சங் பரிவார இயக்கங்கள் இருக்கிறார்கள். ஆனா காங்கிரஸை பொறுத்தளவுக்கு அந்த கொள்கையில இல்லை, எல்லாரும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த 60 வருஷமா காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய நேரத்தில் நமக்கு நிறைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. பாபர் மசூதி விஷயமா இந்த சகோதரர் அப்துல் ஹமீதா அந்த சகோதரர் பேசுறாரு. அது காங்கிரஸ் பீரியட்ல தான் என்ன செய்யப்பட்டது, இடிக்கப்பட்டதுல மாற்று கருத்து கிடையாது. அது காங்கிரஸ் கட்டி கொடுக்க நினைச்சிருந்தால் கட்டி கொடுத்துருக்கலாம், அவர்கள் நமக்கு துரோகம் தான் செய்தார்கள், மாற்று கருத்து இல்லை. அப்ப இது நடக்கத்தானே செஞ்சு, அது நீங்க என்ன செஞ்சு என்ன செய்ய முடிந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்யறாங்க. இப்ப ஜனநாயகத்தை இங்க நம்பி இருக்கக்கூடிய நமக்கு தீமை தானே செஞ்சாங்க, என்ன செய்தார்கள், என்ன செய்ய முடிந்தது, இடித்தார்களே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை என்ன செய்யறாங்க, கிளப்புறாங்க. இது வந்து 1949 இஷ்யூவாக்கப்பட்டு பிரச்சனையாக்கப்பட்டு 92ல தான் என்ன செய்யப்படுது, இடிக்கப்படுது. ஆனா அவருடைய கோரிக்கை என்ன, பிஜேபி சங் பரிவாருடைய கோரிக்கை என்பது 3000 பள்ளிவாசல் இருக்கிறது, 3000 பள்ளிவாசல் நாங்கள் என்ன செய்வோம், இடிப்போம். அதில் முதல் கட்டமாக என்னது, அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயில் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, பாபர் மசூதியை ராமர் கோயில் என்று என்ன செய்யறாங்க, இஷ்யூவாக்குறாங்க, பிரச்சனையாக்குறாங்க. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை வந்து முஸ்லீம்களை வந்து இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவர்களுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக நம்ம என்ன செஞ்சோம், அந்த 3000 பள்ளிவாசல்களையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த ஞானவாபி பள்ளிவாசல் கூட ஒரு பிரச்சனை இஷ்யூவாக்கி இருக்கிறாங்க. அப்ப இப்படியாக நம்மளுடைய எதிர்ப்புகளின் காரணமாகத்தான் இந்த 3000 பள்ளிவாசல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த நாடு ஜனநாயக நாட்டில் வந்து நமக்கு எந்த உரிமையும் இல்லாமல் இருக்கிறோமா என்றால் கிடையாது. எல்லா உரிமைகளும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சில இடங்கள்ல பறிக்கப்படுதே ஒழிய எல்லா உரிமைகள், நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் விஷயத்துல அரசாங்கம் தலையிடுமா? நீ தொழுகக்கூடாதுன்னு சொல்லுமா? நீ நோன்பு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுமா? நீ பெருநாள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுமா? நீ திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு சொல்லுமா? வணக்க வழிபாடுகள் விஷயத்துல சொல்லுமா? நீ மார்க்கத்துல எது ஹராமாக்கப்பட்டிருக்கோ அதையெல்லாம் நீ திங்கணும்னு சொல்லுமானா கிடையாது.
அப்ப மார்க்கம் விஷயமாக நம்மளுடைய அந்த எந்த உரிமையும் மீறப்படவில்லை. நம்மளுடைய உரிமைகளை என்ன செய்யலாம். அது போக வந்து வட்டி கடை வச்சிருக்கிறாங்க, சாராய கடை வச்சிருக்கிறாங்க, ஹலால் ஹராமுங்கிறாங்க, இப்படிலாம் சொல்றாங்களா இல்லையா? சாராயத்தை அனைவரும் குடிக்கணும்னு சொல்லுதா நாடு? அனைவரும் குடிச்சு ஆக வேண்டும் அப்படின்னு கட்டளை பிறப்பிச்சிருக்கா? சாராய கடை வச்சிருக்கிறான்னா வச்சிருக்கிறான், விரும்பினவன் குடிக்கலாம்னு தான் சொல்றான். வட்டி கடை வச்சிருக்கிறான், வட்டி வாங்கி தான் ஆகணும், வட்டியில நீ ஈடுபட்டு தான் ஆகணும் அப்படின்னு இவங்க சொல்ற, அப்படியே சொல்றான் இல்லை. அப்ப வட்டியில இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படின்னா அப்ப வட்டி கடையில இருந்து தானே ரூபா நோட்டு அச்சடிச்சு கொடுக்குறான். ரூபா நோட்டுங்கிறது என்ன? ஒரு பேப்பர் தானே. 1000 ரூபாயோ 500 ரூபாயோ 2000 ரூபாயோ அது வெறும் பேப்பர் தானே. பேப்பர்ல வந்து அந்த 2000 ரூபாய்க்கு உண்டான மதிப்பு எங்க வருது? ரிசர்வ் பேங்க் அந்த கவர்னருடைய கையெழுத்து தான் அந்த 2000 ரூபாய்க்கு மதிப்பு வர்றது. அப்ப மதிப்புங்கிறது கவர்னருடைய கையெழுத்து, வட்டி தொழிலினுடைய அதிபராக இருக்கக்கூடிய கவர்னருடைய கையெழுத்தின் காரணமாக தான் 2000 ரூபாய் தாளுக்கு மதிப்பு, 500 ரூபாய் தாளுக்கு மதிப்பு. அந்த வட்டி பேங்க் ஓனர் கையெழுத்து போட்டதுனால நான் 2000 ரூபாய் தாளை பயன்படுத்த மாட்டேன், ரூபா நோட்டுகளை நான் பயன்படுத்த மாட்டேன், தங்க காசுகளையும் வெள்ளி காசுகளையும் நான் பயன்படுத்தணும்னு போக முடியுமா? அப்படி போறாங்களா இவங்க? இந்த மாதிரியாக வாதம் வைக்கக்கூடியவங்க அந்த ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் செய்யறாங்க. அந்த குஃபுர் சட்டத்தினுடைய அனைத்து காரியங்களையும் செய்யறாங்க. செய்து கொண்டே சொல்றாங்க ஓட்டு போடாத அப்படிங்கிறாங்க. இது எவ்வளவு வந்து ஒரு நையாண்டியா இருக்குது, இது எவ்வளவு பெரிய ஒரு நக்கலாக இருக்கிறது, இது எவ்வளவு ஒரு அவர்களே தங்களை கேவலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் செய்வாங்களாம், ஓட்டு போடாத. இதுல இன்னொரு லூஸ் என்ன சொல்றாரு அப்படின்டா, நீ நோட்டாக்கு ஓட்டு போடு, ஓட்டு போடு, நோட்டாக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லக்கூடிய கிறுக்கு பைத்தியத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய வேண்டி இருக்குது, அலை கொடுக்க வேண்டி இருக்கிறது. அதுபோக இந்த நாட்டில் வந்து நம்ம இந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தில் நம்ம பங்கு பெறலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் என்ன செய்யறாங்க, முன் வைக்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த ஜனநாயக நாட்டை பொறுத்தளவுக்கு பெரும்பான்மை மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தான் என்ன செய்வாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க. குறைவான மக்கள் என்றா இந்த இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜனநாயகம் என்பது பிரிட்டிஷ் ஜனநாயகம். இது பிரிட்டிஷார் இந்த நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷார் இருக்காங்களா இல்லையா, அந்த நாட்டினுடைய ஜனநாயக விதிமுறைப்படி தான் இப்போ என்ன செய்யுது, ஓட்டு நடக்குது. ஆனால் இதை விட சிறந்த ஒரு ஜனநாயகம் ஒன்று இருக்கிறது, அது ஜெர்மன் ஜனநாயகம். அது சம்பந்தமாக விரிவாக பேச வேண்டிய நேரத்தில் என்ன செய்வோம், விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அது ஜெர்மன் ஜனநாயகம். இது பிரிட்டிஷாருடைய ஜனநாயகம் என்பது அதிகமான மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க. இப்போ வந்து 51 பேர், 100 பேர்ல வந்து 51 பேர் ஒரு ஆளுக்கு வாக்களிக்கிறாங்க, 49 பேர் வேற ஒருத்தருக்கு வாக்களிக்கிறாங்கன்னா 51 என்ன செஞ்சிடும், மெஜாரிட்டி ஆயிடுவாங்க, 49 மைனாரிட்டியா போயிடும். ஆனால் அந்த 49 வாக்குக்கு மதிப்பு இல்லாமல் போகுது. ஆனால் அந்த ஜெர்மன் ஜனநாயகத்தை பொறுத்தளவுக்கு இந்த 49 பேருடைய ஓட்டுக்கு மதிப்பு இருக்கிறது. அதான் இதுல உள்ள வித்தியாசம். சுருக்கமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியாக இதுல வந்து நம்ம போகலாமா? சட்டம் இயற்ற அதிகாரம் நம்ம வந்து அங்க என்ன சட்டத்தை நிறைவேற்றினாலும் சரி, மெஜாரிட்டியின் அடிப்படையில் என்ன சட்டத்தை நிறைவேற்றினாலும் நம்மளுடைய வணக்க வழிபாடுக்கு எதிராக அது அமையுமா? அப்படி செய்யறாங்களா? இன்னும் சொல்ல போனால் அந்த நாட்டில் வந்து போராடக்கூடிய ஒரு உரிமை இருக்கிறது. இது முஸ்லீம் நாடுகள்லேயே கிடையாது. முஸ்லீம் நாடுகளில் வந்து என்ன அநியாயம் பண்ணாலும், அக்கிரமம் பண்ணாலும், என்ன அழிச்சாட்டியம் பண்ணாலும், இஸ்லாத்திற்கு விரோதமாக நேர் எதிராக நடந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, எதிர்த்து போராட முடியாது, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது. இந்த நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த உரிமையும் இருக்கிறது. இப்ப நம்ம அனைத்து முஸ்லீம்களும் போராடி வென்ற உரிமைகள் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு இவர், நிறைய இருக்கிறது. அதே மாதிரி இந்த சாபான வழக்குல வந்து சந்திரசூட் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி என்ன செஞ்சாருன்னா, ஜீவனாம்சம் சம்பந்தமாக ஒரு செய்தியை சொன்னார். அனைத்து முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்து போராடி அந்த பிரச்சனையை நம்ம என்ன செஞ்சோம், இல்லாமல் ஆக்கணும். அது மாதிரி வந்து இந்த பிஜேபி அரசாங்கத்தாலேயே என்ன செய்யுது, இந்த குடியுரிமை சட்டம் ஒன்று கொண்டு வந்து அது வந்து கிடப்புல போடக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமைக்கு வந்தது. காரணம் என்னன்னா அது முஸ்லீமுடைய போராட்டம் தான். சாபான் வழக்கு, அந்த அதாவது சாஹின் பார்க்கு போராட்டம் இருக்கா இல்லையா, தன்னெழுச்சியோடு நடந்த அந்த போராட்டம், அந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் அந்த ஒரு விஷயமும் முறியடிக்கப்பட்டது. இனி அடுத்த ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் செய்வோம் அப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால வரக்கூடாது, வர முடியாதுங்கிறது ஒரு வேற விஷயம். ஆனால் இப்படியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அது போக வந்து இந்த அதிகாரத்துக்கு நம்ம வரலாமா, எம்எல்ஏவாக எம்பியாக வரலாமா, அந்த இதுக்கு நம்ம போகலாமா என்றால் போகலாம் என்பதற்கு குர்ஆன்லேயே ஆதாரம் இருக்குது. இன்னொரு நாட்டு, அதாவது இன்னொரு நாட்டு, அதாவது முஸ்லீம் ஆட்சி அல்லாத வேற ஒரு ஆட்சியில வந்து நம்ம அதிகாரிகளாக இருக்கலாமா, அது இருந்து நம்ம இதுல இன்னும் சொல்ல போனா இவர் ரொம்ப முரண்பட்டு பேசுறாரு. இந்த சகோதரர் அப்துல் ஹமீதுங்கிற சகோதரர் வந்து ரொம்ப முரண்பட்டு மூலச்செலவை செய்யப்பட்டு ரொம்ப முரண்பட்டு பேசுறாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து முதல்ல சொல்லும் பொழுது ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் படிக்கக்கூடாது, இந்த சட்டத்தின் அடிப்படையில் படிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்புறம் அதிகாரியா போகலாம்னா நீ ஐபிஎஸ் படிக்கலாம், அதிகாரியா போகலாம், போலீஸா போகலாம், அந்த மாதிரிலாம் அதிகார வர்க்கத்துக்குள்ள போகலாம். ஆனா ஆட்சிக்குள்ள நீ போகக்கூடாது. கலெக்டரா ஐஏஎஸ் படிச்சு ஒரு கலெக்டரா இருந்தா அவங்க போடக்கூடிய சட்டங்கள் நிறைய இருக்கா இல்லையா? சட்டமன்றத்துல சட்டம் கூடி நிறைவேற்றக்கூடிய சட்டங்கள் போடுவது ஒரு வகை இருக்கிறது. ஆட்சி அது அந்த ஐஏஎஸ் படித்தவர்கள் ஒரு அந்த தன்னுடைய அந்த மாவட்டத்துக்குள்ள வந்து எந்த சட்டத்தையும் போடலாம், அப்படியான அதிகாரமும் இருக்கிறது. அப்ப அது கூட விளங்காம என்ன செய்யறாருன்னா இவர் பேசக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக இவர் சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து முந்தைய நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட சட்டங்கள் எல்லாம் எனது காலாவதி ஆகிவிட்டது, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, ரசுல்லாக்கு சொல்லப்பட்டதுதான் நம்மளுக்கு மார்க்கம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல வந்து ரெண்டு விஷயம் இருக்கிறது. அதாவது முந்தைய சமுதாயத்திற்கு சொல்லப்பட்ட சட்டங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எது தடை செய்யப்பட்டு விட்டதோ அதுதான் நமக்கு பொருந்தாது. இப்போ உதாரணமாக வந்து இந்த பணியுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா, மற்றவர்களுக்கு வந்து சிரம் தாழ்ந்து பணி செய்யக்கூடிய விஷயம், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த சிலைகள் செய்கிறது போறது, இந்த மாதிரி அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து ஜின்களை வந்து என்ன செய்தது, பெரிய பெரிய சிலைகள் எல்லாம் செய்து கொடுத்ததாக சொல்லப்படுது. அதெல்லாம் நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இருக்குதோ அதெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருந்தா அனுமதி தான். குர்ஆன்ல விளையாட்டுக்கா சொல்றான்ல, நம்மளுக்கு எந்த ஒரு உபதேசம் எந்த ஒரு படிப்பினையும் இல்லாமல் விளையாட்டு விஷயமாக எல்லாம் சொல்றான். அதுல குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல அஹ்சனுல் ஹசஸ் அப்படின்னு சொல்றான். இது அழகான ஒரு வரலாறு அப்படின்னு சொல்றான். அது கடைசியா முடிக்கக்கூடிய நேரத்துல வந்து இதுல வந்து படிப்பினை இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், அல்லாஹ் முடிக்கிறான். இந்த வசனத்துல தான் அல்லாஹ் வந்து இந்த 12வது சூரத்துல் யூசுப் வந்து 12வது அத்தியாயத்துல 55வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியின் கருவூலங்களுக்கு என்ன அதிகாரியாக நியமியுங்கள், நான் அறிந்தவன் பேணி காப்பவன் என்று அவர் கூறினார். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்கன்னா அந்த நாட்டு மன்னர்கிட்ட சொல்றாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கருவூலங்கள் இருக்கா இல்லையா, அதாவது உணவுத்துறை அமைச்சராக என்ன செய்யுங்க, நியமிங்க, அதை நான் பாதுகாக்கக்கூடியவனா இருக்கிறேன், அது சம்பந்தமான டீட்டெயில் விவரங்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களை அவர்கள் நியமிக்கிறார்கள். இந்த நியமித்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய சகோதரர்கள் யார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க உணவு பஞ்சம் ஏற்பட்டு ஏதோ உணவு தேவைக்காக என்ன செய்யறாங்க, இங்க வர்றாங்க, இந்த நாட்டுக்கு வர்றாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா பாத்துடுறாங்க, ஆஹா இது நம்மளுடைய சகோதரன் பாத்துடுறாங்க. அப்ப அவருடைய சொந்த சகோதரர் வேற சகோதரர், அது வேற தாய்க்கு பிறந்த சகோதரன் இருக்கிறாங்க, சொந்த சகோதரன் இருக்கிறாங்க. அப்ப சொந்த சகோதரன் என்ன செய்யறாங்க, பார்த்துடுறாங்க, வேற சகோதரையும் பார்த்துடுறாங்க. இப்ப இந்த சொந்த சகோதரரை வந்து தன்னிடத்திலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு என்ன செய்யறாங்க, அவங்க விரும்புறாங்க. விரும்புனா வந்து இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறாங்களோ, எந்த நாட்டில் அதிகாரியாக அமைச்சராக இருக்கிறார்களோ அந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை வைத்துக் கொள்ள முடியாது. அப்படியான ஒரு சட்டம். ஏன்னா திருடுற மாதிரியான ஒரு பிளான் பண்ணி என்ன செய்யறாங்கன்னா திருடுற மாதிரி காட்டிடுறாங்க. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரருடைய சொந்த சகோதரருடைய அந்த சாக்குக்குள்ள அந்த அளவு கோப்பையை உள்ள வச்சு அவர் திருடணும்னு என்ன செய்யறாங்க, முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணா இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த நாட்டில் இருக்கிறாங்களோ அந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில் வந்து அவர்கள் கையில வைக்க முடியாது. ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சட்டத்தின் அடிப்படையில், அவங்களுக்கு வழங்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை பிடித்து வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கறாங்க, உங்க நாட்டில் இதுக்கு உண்டான தண்டனை என்ன, என்ன சட்டம் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் பிடிச்சி வச்சுக்கிறேன்னு அப்ப அவரை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செஞ்சிருக்கு, இன்னும் ஒரு நாடாக வேற ஒரு ஆட்சி செலுத்தக்கூடிய இடமாக இருந்தாலும் அதற்கு நமக்கு தகுதி இருக்குமே ஆனால் அது நம்ம என்ன செய்யலாம், மார்க்கத்திற்கு கட்டுப்பட்ட வகையில, மார்க்கத்திற்கு முரண் இல்லாத வகையில, மார்க்கம் எது தடுத்திருக்கோ அதுல ஈடுபடாத வகையில நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளலாம். ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவங்க கோயிலில் போய் கும்பிடுறதுல இருந்து, பொட்டு வைக்கிறதுல இருந்து, முதல் மரியாதையிலிருந்து எல்லாம் செய்யறாங்க. அது செய்யக்கூடாது, அது ஹராம், தெளிவாக ஹராம். ஆனா அங்க அதிகாரத்தில் இருக்கலாமா என்றால் இருக்கலாம். இந்த அதிகாரம் சட்டம் இயற்றும் அதிகாரம்டா அல்லாஹ் தான் சட்டத்தை ஏற்றி தந்துட்டான நமக்கு. அந்த சட்டம் தனியா இருக்குது, அது குர்ஆன் ஹதீஸ் இருக்குது. அது போக இந்த மக்கள் விஷயங்கள்ல வந்து நடைமுறை விஷயங்கள்ல வந்து வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, போக்குவரத்து, வெளிநாடுக்கு போறது, வர்றது, இந்த மாதிரியும் வேற ஏராளமான சட்டங்கள் இருக்கா இல்லையா? தீர்ப்பு வழங்கக்கூடிய விஷயமும் இருக்கிறது. தீர்ப்பு அல்லாஹ் சொல்லக்கூடிய தீர்ப்பை வழங்குறதா இருந்தால் இஸ்லாமிய நாட்டில் தான் வழங்க முடியும். நம்ம இஸ்லாமிய நாட்டில் வாழலை, நம்ம வந்து முஸ்லீம்கள் கம்மியாக இருக்கக்கூடிய, மற்றவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டில் வாழ்றோம். அப்படி நாட்டில் வாழலாமாண்டா அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முத முதல்ல ஹிஜ்ரத்துக்கு அனுப்புவாங்களா இல்லையா? அப்போ வந்து அபிசீனியாவுக்கு அனுப்புவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மன்னர் வந்து நல்ல ஒரு மன்னர், அந்த கிறிஸ்துவ மதத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்யக்கூடிய நல்ல ஒரு மன்னர். அப்போ இன்னும் ஒரு நாட்டில் வந்து குடிமக்களாக என்ன செய்வாங்க, அவங்க போய் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறது. அப்போ முஸ்லீம் அல்லாத நாடுகளில் குடிமக்களாக இருக்கலாமா என்றால் இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழலாமாண்டா வாழலாம். இவங்க ஓட்டு போடத்தான் கூடாதுங்கிறாங்க, ஆனால் மற்ற சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் வாழ்றாங்க. ரூபா நோட்டை மாத்துறதுலேருந்து, பாஸ்போர்ட் எடுக்கிறதுலேருந்து, வீடு கட்டுறதுக்கு அனுமதி வாங்குறது, அப்ரூவல் வாங்குறதுலேருந்து, அதே மாதிரி சொத்துக்களை வந்து பதிவு பண்ணுவதிலிருந்து, திருடுனா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அடிச்சா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, போலீஸ் கேஸுகள், வழக்குகள், எல்லா விஷயத்திலையும் வந்து இந்த நாட்டினுடைய குஃபுருனுடைய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்றாங்க. ஆனால் ஓட்டு மட்டும் போடாதேன்னு சொல்றாங்க. இது வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஓட்டு போடலாமா என்றால் இப்போ நமக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று அநியாயக்கார ஆட்சியாளன், மிக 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 கொடிய ஆட்சியாளன், ஒன்று கெட்ட ஆட்சியாளன், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல வந்து நம்ம ஓட்டே போடலன்னு வைங்க, முஸ்லீம்கள் யாரும் ஓட்டு போடலண்டா மிக மிக கொடியவன் வந்து விடுவான். முஸ்லீம்கள் ஓட்டு போட்டு கொடியவன் கெட்டவனை வந்துடலாம், கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தா மிக கொடியவனை கொண்டு வர்றதுக்கு பதிலாக கெட்டவனை கொண்டு வரலாம். ஆனா ஓட்டே போடலன்னு வைங்க, நம்மளை நசுக்கக்கூடிய, நம்மளை அழிக்கக்கூடிய, நம்மளை ஒழிக்கக்கூடிய, இந்த நாட்டை விட்டு துரத்தக்கூடிய ஒருவன் தான் ஆட்சிக்கு வருவான் என்றால் நம்ம ஓட்டு போடுவதன் மூலமாக அதை தடுக்க முடியும் என்றால் இப்போ முஸ்லீம் என்ன செய்யணும்?
இது செய்யணுமா இல்லையா? நமக்கு நம்மளை நாமளே பாதுகாத்துக் கொள்வதற்கு. ரெண்டாவது, இந்த நாட்டில் வந்து நீ பாஸ்போர்ட் எடுப்பது, லைசன்ஸ் எடுப்பது, ஓட்டுரிமை வாங்குவது எல்லாமே என்னது? இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதற்குண்டான அங்கீகாரம். அதுல ஒரு அங்கீகாரம் தான் ஓட்டு போடுவது. அப்ப இந்த அங்கீகாரத்தில் மானம் சொல்லு, பாஸ்போர்ட் மானம்னு சொல்லு, லைசன்ஸ் மானம்னு சொல்லு, ஆதார் கார்டு மானம்னு சொல்லு, ஒண்ணு மானம்னு சொல்லிட்டு சும்மா இரு. இதெல்லாம் எப்படி இந்த நாட்டில் நீ வாழ்வதற்கு உண்டான அங்கீகாரமோ, இந்த நாட்டில் வந்து ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுப்பது என்பது, ஓட்டுரிமை என்பது உன்னுடைய அங்கீகாரம். அது மட்டும் ஏன் மானம்னு சொல்றிய பணியே? அது மட்டும் ஹராம்னு சொல்லி, அப்ப இது ஹராம், லைசன்ஸ் எடுப்பது ஹராம்னு சொல்லு, பாஸ்போர்ட் எடுப்பது ஹராம்னு சொல்லு, இந்த நாட்டில் நீ ஒரு அங்கம் என்று வகிப்பது ஹராம்னு சொல்லு. அப்படி சொன்னா தானே அது சரியானது. ஆனா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களா, ஓட்டு போடக்கூடாது. ஓட்டு போடுவது என்பது இதை பொறுத்தளவுக்கு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்ப முஸ்லீம்கள் வாழக்கூடிய மெஜாரிட்டி ரெண்டு சொன்னா இல்லையா, அந்த ஜெர்மன் ஜனநாயகம் உண்டு. அந்த ஒரு ஜனநாயகம் நம்மளுக்கு அமுல்படுத்தப்படுமே ஆனால் முஸ்லீம்கள் பெரும்பகுதி என்ன செய்வாங்க, பெரும்பாலான மக்கள் வந்துருவாங்க அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில். இந்த பிரிட்டிஷ் ஜனநாயகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு நமக்கு ஒரு வழி என்னவென்றால், அந்த தலித்துகளுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா தனி சீட்டு, தனி தொகுதி, அந்த மாதிரியாக தனி தொகுதிகள் முஸ்லீம்களுக்கு என்று கொடுப்பார்களே ஆனால் அப்ப நம்ம ஓரளவுக்கு என்ன செய்யலாம், முன்னுக்கு வரலாம். அதெல்லாம மக்களோட மக்களா போட்டி போட்டு தான் வரணும் என்றால் அது கூட்டணியால தான் முடியும், கூட்டணியோட தான் முடியுமே ஒழிய தனித்து நின்றால் முடியாதுங்கிறது வேற விஷயம். எப்படி இருந்தாலும் இந்த நாட்டில் நம்முடைய அங்கீகாரத்தை பெறுவதற்காக நம்மளால் பெருமளவுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு கேடு விளைவிக்காமல் ஓரளவுக்கு கெட்டவர்களை கொண்டு வரலாமே ஒழிய, இது ரெண்டுல ஆப்ஷன் இருக்கு. மூணாவது ஆப்ஷன் என்ன ஆப்ஷன்? ரெண்டு பேரும் வராட்டா கெட்டவன் வருவான், நீ ஓட்டு போடலண்டா மிக மிக கொடியவன் வந்து விடுவான். ஓட்டு போட்டால் அந்த கெட்டவன் வருவான் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கா இல்லையா? ஓட்டே போடாமல் இருக்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறது, ஓட்டு போடுவதுன்னு ஒரு ஆப்ஷன், ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கிறது. ஓட்டே நீ போடவில்லை என்றால் மிக மிக கொடியவன் வந்து உன்னை கடுமையான முறையில் நசுக்குவான், உன்னை ஒழிப்பதற்கு, உன்னை அழிப்பதற்கு, அந்த நாட்டை விட்டு துரத்துவதற்கு பாடுபடுவான். ஓட்டு போட்டால் அது தடுக்கப்படும், ஓரளவுக்கு குறைக்கப்படும், மட்டுப்படுத்தப்படும், கட்டுப்படுத்தப்படும். இந்த நாட்டில் வந்து சுதந்திரமாக நீ வாழலாம், நீ விரும்பியவாறு வணங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீம் எதாவது தேர்ந்தெடுக்கணும். கெட்டவன் வந்துட்டு போறான் பிரச்சனை இல்லை, ஆக கொடியவன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணுமா இல்லையா? அப்ப ஓட்டு போடுவதை பொறுத்தளவுக்கு ஹராமும் கிடையாது, ஜனநாயகம் என்பது சிறுக்கும் கிடையாது. இவர்கள் வந்து மார்க்கத்தை அறியாமல், மார்க்கம் விளங்காமல் என்ன செய்றாங்க, இந்த மாதிரியான ஒரு நச்சு கருத்தை, மூல செலவை செய்யப்பட்ட இந்த மாதிரியான ஆட்கள் என்ன செய்றாங்க, நச்சு கருத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் சொல்லக்கூடியதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும்.